Reports Now நேயர்களுக்கு கீர்த்திவாசனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்மளோட நேர்காணல் தொகுப்பில் அரசியல் விமர்சகர் திரு TDS Ravi sir அவர்கள் நம்முடைய இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்பதற்கு நிறைய கேள்வி இருக்கு. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். sir வணக்கம்.
வணக்கம்.
sir, அதாவது இன்னைக்கு வந்து எஸ்ஐஆர் அதை எதிர்த்து நீங்கள் வந்து mamata banerjee அவர்கள் வந்து supreme court இல் வாதாடி இருக்காங்க. எஸ்ஐஆர் பணிகளில் வந்து ஆதார் அட்டையை சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எஸ்ஐஆர் முகாமில் வந்து பார்த்தீங்கன்னா பெயர் சேர்த்தல் நடைபெறல, நீக்கல் மட்டும்தான் நடைபெற்றுட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வாதங்கள்லாம் முன் வச்சிருக்காங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ உங்ககிட்ட ஒரு ஃபார்ம் வந்திருக்கும்.
ம்,
நீங்கள் என்ன பண்ணணும்? அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
நீங்கள் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுக்கலன்னா நான் என்ன பண்ணணும்? அதையெல்லாம் நீக்கணும்.
ஆமாம்.
இதானே கதை.
ம்
நீங்கள் கொடுக்கணும், நான் ஒத்துக்கணும். நீங்கள் கொடுக்கலன்னா நான் நீக்கணும். சிம்பிள்.
ம்
இந்த ஃபார்மில் மேப்பிங் இருக்குது. போன முறை நீங்கள் ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஃபார்மே வந்திருக்கும்.
ஆமாம்
ஓகேவா? ரைட். மம்தா பானர்ஜியை விட்டுருங்க. அவங்க ரொம்ப வருஷமாகவே பங்களாதேஷ்லேருந்து ஆட்கள் வர்றதெல்லாம் பற்றி கவலைப்படாமல், கம்யூனிஸ்ட் அதை கவலைப்படாமல் இருந்தாங்க. அப்புறம் அவங்க எல்லோரும் மமதா கிட்ட வந்தாங்க. 2005-06க்கு அப்புறம் மமதா கண்ட்ரோலில் தான் இவங்கெல்லாம் இருக்காங்க. அந்த பிரச்சனையை கூட அடுத்தது பார்ப்போம். இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கோங்க ஒரு உதாரணத்துக்காக. 6 கோடி பேர் வாக்காளர் இருக்காங்க.
ஆமாம்.
அதில் வந்து 4.5 கோடி பேர் வாக்கு போடுறாங்க. 70% பேர் வாக்கு போடுறாங்க. இப்போது கள்ள ஓட்டு எதில் வரும்? 70% வருமா, 30% வருமா?
70% வருது
70% தானே கள்ள ஓட்டு வரும். இப்போ அவங்க நீக்கி இருக்கிறது என்ன? 12%.
அந்த கால்.
எதுலேருந்து? 100லேருந்து.
ஆமாம்,
அப்போ மீதி இருக்கிறது என்ன? 88. கரெக்டாக?
கரெக்டு.
இந்த 88 பேருக்கும் 100 பேருக்குமே ஃபார்ம் கொடுத்தாங்க. இந்த 100ங்கிறது என்ன? போன முறை ஓட்டு போட்டவங்க அல்லது போன முறை வாக்கு இருந்தவங்க. யாருக்கெல்லாம் வாக்கு இருந்ததோ அவங்களுக்கு தானே ஃபார்ம் போச்சு. ஸோ 100 பேருக்கு அனுப்பினாங்க. 12 பேர் நான் 4-5 வாட்டி செத்து போயிட்டேங்க, ஏன் அனுப்புறீங்கன்னு சொல்லி கேட்ட உடனே அதை மட்டும் நீக்கிட்டாங்க. வச்சுப்போம். மீதி 88. 88ல் 18 பேர் கொடுத்துருக்கலாம், 18% கொடுத்துருக்கலாம், கொடுக்காம விட்டுருக்கலாம்.
ம்,
இப்போ 88 தானே என்கிட்ட வந்திருக்கு. நான் என்ன பண்ணுறேன், இந்த 88 தான் என் லிஸ்ட்டுன்னு சொல்கிறேன். இதில் ஏதாவது குழப்பம் இருக்கா?
இல்லை
ஒன்று. இதில் நீக்கல் கழித்தல், பெண்கள் என்றால் நீக்கி விடுவார்கள், எஸ்சி எஸ்டி என்றால் நீக்கி விடுவார்கள்னா ஸ்டாலின் பயமுறுத்தினார். அதில் ஏதாவது வேலை இருக்கா? இப்போ 88.
இல்லை,
இப்போ நல்லா நடந்துருச்சா? தமிழ்நாட்டில் 88 பேர் கொடுத்துருக்காங்க, சரி சூப்பராகிடுச்சு அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியுமா? கள்ள ஓட்டு வந்தது அந்த 70ல். கரெக்டுங்களா?
கரெக்ட்.
அப்போது இந்த 88 எனக்கு முக்கியம் இல்லை, நீக்கிய 12 எனக்கு வேலையே இல்லை. நீ உங்கள் ஃபைல் இவ்வளோ பெருசாக இருந்தது, இப்போ இவ்வளோ குறைஞ்சிருச்சு, அவ்வளோதான். ஆனால் கள்ள ஓட்டு யாருக்கிட்ட போட்டேன்? நீங்கள் ஓட்டு போடலைன்னா நான் போட்டிருப்பேன். அது எதில் வரும்? 70க்குள்ளே தான் வரும், 18ல் வராது. போடாத 18லேயோ செத்து போன 12லேயோ வராது, போட்ட 70ல் தான் வரும். அது நீக்கப்பட்டிருக்கான்னு கேட்டால் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இப்போ பிப்ரவரி 10ஆம் தேதியோ 12ஆம் தேதியோ வெளியிடுறேன்னு சொல்கிறாங்க இல்லையா, வெளியிட்டுட்டு சும்மா விடக்கூடாது.
வரைவு வாக்காளர் பட்டியல் சொல்கிறீங்க. ஆ.
அந்த வாக்காளர் பட்டியல் கொடுத்துட்டு சும்மா விட்டுறக்கூடாது.
ம்
சும்மா விட்டிங்கன்னா என்ன ஆகும்னா அந்த 88 தான் நிற்கும், அதே கள்ள ஓட்டு வரும், அப்படி தான் தப்பு நடக்கும், பிரயோஜனம் இருக்காது. ஏன் இப்போ அமைதியாக இருக்காங்க திமுகலேருந்து? எஸ்ஐஆரை பற்றி அதிகம் பேசினவங்க வெஸ்ட் பெங்காலில் மமதா பேசுகிறதுக்கு நான் கடைசியாக வர்றேன். இவங்க ஏன் அமைதியாக இருக்காங்க? 7.5 கோடி வாக்காளர் sir பீகாரில், 65 லட்சம் நீக்கினதுக்கே குய்யோ முய்யோன்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க. இங்கே 6 கோடி வாக்காளர், 95 லட்சம் நீக்கப்பட்டிருக்கு, ஒரு பேச்சும் இல்லை. 7.5 கோடிக்கு 65 எங்க, அதுக்கே கற்று கத்துன்னு கத்துனீங்க.
ம்.
6 கோடிக்கு 95 லட்சம் நீக்கியிருக்காங்க.
ஒருவேளை இன்னும் அதிகமாக நீக்குவாங்கன்னு எதிர்பார்த்துருப்பாங்களோ?
இல்லைங்க, அதாவது நீக்க வேண்டியதுன்னு பார்த்துருந்தீங்கன்னா இந்த 6 கோடியில் 70%ங்கிறது 4.5 கோடி தானே. அந்த 4.5 கோடியில் தான் கை வச்சிருக்கணும், வைக்கவே இல்லை.
ம்
என்னுடைய வருத்தம் எல்லாம் இப்போ தேர்தல் ஆணையம் ஒன்று சொல்லிச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்தியா பூரா அந்த 12, 12, 14 மாநிலத்தில் இப்போ உன் பூத்துங்கிறது 1500 வீடு தானே, நீ மிஞ்சி மிஞ்சி போனால் இந்த இடத்துக்கு தானே வரப்போகிற, இங்கேருந்து ஃப்ளைட் எடுத்துக்கிட்டு துபாய்க்கு போயிட்டு வரப்போகிறது இல்லையே, ஒரு சைக்கிளை மிதிச்சா வரப்போகிற, இல்லை ஆட்டோவில் மிதிச்சா இல்லை வரப்போகிற, இவ்வளோ தானே, 40-50 ரூபா தானே ஆட்டோ வித்தியாசம் இருக்கும், வா வந்து கையெடுத்து போட்டு 100 ரூபாயை வாங்கிட்டு போ அப்படின்னு சொன்னால் இந்த 88 இருக்கு பாருங்க, உண்மையிலே வாக்களிக்காதவர்கள் கூட வந்து கையெழுத்து போட்டு போகலாம், வாக்கு போடாமல் இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் இந்த கள்ள ஓட்டு கேஸ் இருக்குல்ல, அப்படியே மாட்டிக்கும். ரொம்ப சிம்பிளாக முடிக்கணும். இது எப்படி நடந்துட்டு இருக்குன்னா, எஸ்ஐஆரில் டாஸ்மாக்கு வெளியில் உங்களை வண்டி ஓட்ட விட்டுட்டு, உங்களை வேண்டாம் என்னைய வண்டி ஓட்ட விட்டுட்டு ரோட்டில் வந்து ஊது ஊதுன்ற மாதிரி இருக்குது.
ம்
டாஸ்மாக்லேருந்து அவன் வண்டியை எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு டாஸ்மாக்லேயும் ஒரு செக்யூரிட்டி, மொத்தம் 4823 செக்யூரிட்டி, 2 ஷிஃப்ட்னா 9600 பேருக்கு வேலை. டாஸ்மாக்லேருந்து அவனை வண்டி எடுக்க விடலைன்னு வச்சுக்கோங்க, பார்லேருந்து அவனை வண்டி எடுக்க விடலைன்னா என்ன தப்பு நடக்கும்? மிஞ்சி மிஞ்சி போனால் வீட்டுக்கு வாங்கிட்டு போய் தண்ணி அடிச்சுட்டு வண்டியில் வர்றவங்கள நீங்கள் பிடிக்க முடியாமல் போகலாம். ஸோ இது சுற்றுற வேலை.
ம்
இதைத்தான் எஸ்ஐஆர் வந்து பண்ணணும், அதுவே இன்னும் பண்ணலை, அதுக்குள்ளேயே இந்த கற்றுக்கத்துறாங்க. ரெண்டாவது, ஆதாரை வைத்துக்கொண்டு நீங்கள் கொண்டு வரணும், ஆதார் தானே அல்டிமேட்டு, நீங்கள் தானே சொன்னீங்க ஆதார் தான் முக்கியமான டாக்குமெண்ட்டுன்னு சொன்னீங்க அப்படிங்கிற வாதத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அப்படி ஆதாரை முக்கியமான டாக்குமெண்ட்டுன்னு சொல்லிட்டு ஆதார் இருக்கிறவங்க மட்டும்தான் ஓட்டு போடணும்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஒத்துப்பீங்களா?
ம்.
தடை பண்ணிங்க. நாய் படத்தை காட்டி இந்த பாருங்க நாய்க்கு ஆதார் கொடுத்துருக்காங்க, பூனைக்கு ஆதார் கொடுத்துருக்காங்கன்னு காட்டினது நீங்கள் தான். இவருக்கு இந்த பேர் போட்டு கொடுத்துருக்காங்க, ராகுல் காந்தி படத்தை போட்டு முருகையன்னு படம் போட்டு கொடுத்து பேர் போட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொன்னதும் நீங்கள் தான். ஆதார் செயல்படுத்தப்பட்ட விதத்தில் தமிழ்நாட்டிலேயோ தென்னகத்திலேயோ ஒரு 80% நல்லா நடந்தது. ஆனால் வடக்கில் அவ்வளோ சரியாக நடக்கலை.
எதனால நடக்கல sir?
இருந்தாலும் காரணம் என்னென்னா, இப்போ உதாரணத்துக்கு நான் போய் ஒரு ஆதாரம் எடுக்கிறேன், ஒரு முகாமில் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னால், இப்போ தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் பூத் கேப்சரிங்னு கேள்விப்பட மாட்டீங்க.
நடக்கலன்றது காரணம் என்னன்னு?
பூத்துக்குள்ளேயே கேப்சரிங் தான் நம்ம ஆளுங்க பண்ணுவானுங்க. உள்ளே இருக்கிற பூத் ஆளுங்களை வாங்கிட்டு பண்ணுற வேலையை தான் பண்ணுவாங்களே ஒழிய டப்பாவை தூக்கிட்டு போகிறதுங்கிறது ஆனால் வடக்கில் இது நடந்து கொண்டிருந்தது. அந்த மாதிரியான அராஜகம், கூண்டாராஜ் இருக்கக்கூடிய, கூண்டாராஜ் இருந்த உத்தரப்பிரதேசம் இருக்கட்டும், அல்லது ஜங்கல்ராஜ் இருந்த பீகாராக இருக்கட்டும், இதெல்லாம் நடந்து கொண்டிருந்தது. அப்போது ஆதாரை மட்டும் நான் டாக்குமெண்ட்டுன்னு வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டா எனக்கு வேலை முடிஞ்சது. ஒரு மாதம் டைம் கொடுக்குறேன், ஆதார் மையத்துக்கு போ, உன்னுடைய டாக்குமெண்ட் எல்லாம் கொடு, ஆதாரை புதுப்பிச்சுட்டு வா, வேலை முடிஞ்சுது.
ம்.
அதை இப்போ மோடி செய்ய போகிறார். புது ஆதார் ஒன்று வருது, QR கோடோடு ஒன்று வரப்போகுது. 2026க்கு முன்னாடியே சரியாகும், நான் இல்லைன்னு சொல்ல. இப்போ supreme court என்ன சொல்லும்? ஆதாரை ஒத்துக்கொள்ளுங்கள்னு சொல்லும், அவ்வளோதானே. ஆதாரை நான் ஒத்துக்கொள்கிறேன், வேறு வழி இருக்காது. ஏன்னா ஆதாரை ஒரு டாக்குமெண்ட்டாக சேர்க்கணும்னு ஒரு வருடத்துக்கு முன்னாடி பாராளுமன்றத்தில் ஒரு தீர்மானம் கொண்டு வந்தபோது எல்லாரும் எதிர்த்தாங்க. ஆதாரும் ஒரு டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லித்தான் அந்த சட்டமே அந்த மசோதாவே பாஸ் பண்ணப்பட்டது. வச்சுக்கோங்க, அந்த கேள்வி நீங்கள் கேளுங்க, நியாயம் இருக்குது. ஆனால் ஆதாரம் மட்டும் வச்சுக்கிறதுக்கு விட மாட்டேங்கிறீங்க, ஆதாரையும் வைத்துக் கொள்ளுங்கிறீங்க, குழப்புறீங்க. போறவனுக்கெல்லாம் அங்கே ஆதார் கொடுக்கப்பட்டிருக்கு. 3 தலைமுறை அந்தந்த மாநில தலைவர் பாருங்க.
அது யார் தவறு sir?
தேர்தல் ஆணையம்ங்கிறது இந்தியா, ஆனால் செயல்படுவதெல்லாம் மாநிலம் தானே.
ஆமாம்.
இப்போ என்ஐஏ வந்ததுக்கப்புறம் தமிழ்நாட்டில் நீங்கள் எத்தனை பேரை பிடிக்கிறீங்க?
ம்.
என்ஐஏ வருவதற்கு முன்னாடி நம்ம காவல்துறைக்கு தெரியாதா? நம்ம காவல்துறையை விட திறமையானவர்கள் உலகத்தில் இருக்காங்களா? அற்புதமான காவல்துறை. ஆனால் என்ஐஏ வந்ததுக்கப்புறம் ஏன் அந்த நெட்வொர்க் உங்களால் பிடிக்க முடிஞ்சது? என்ஐஏக்கு இந்தியா பூரா இருக்கக்கூடிய தகவல் தெரியும், உலகம் பூரா இருக்கக்கூடிய தகவல் தெரியும், அதன் மூலமாக பிடிச்சாங்க.
ம்.
ஸோ மாநிலத்துக்குன்னு ஒரு வேலையை விட்டால் கூட, அது சரியாக செயல்படுத்துதா இல்லையான்னு பார்க்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு வரத்தான் செய்யுது. நான் சொல்ல புரியுதுங்களா? ஸோ எஸ்ஐஆர் விதத்தில் மமதா பேசுறது எடுபடாது. அவங்க அப்படியே ஆதாரை சேர்த்து கொண்டு பண்ணணும்னாலும் இப்போ ஃபஸ்ட்டு ஃபேஸ் இந்த இறந்தவர்களெல்லாம் நீக்கிட்டு அவங்களுடைய ஃபைல் இவ்வளோ பெருசாக இருந்ததா அதை இவ்வளோ குறைச்சலாக கொண்டு வர போகிறாங்க. கள்ள ஓட்டு மாற போகிறதில்ல. ஆனால் 2026 சென்சஸுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு யூனிக் கார்டு கொடுத்துட்டு, யூனிக் கார்டு நேர்மையாக வித் ஃபோட்டோ வித் QR கோடோடு கொடுத்துட்டு பண்ணால் நடக்கிறது நல்ல வாய்ப்பு இருக்குது. கள்ளக்குறிச்சி sir ஒரு மாவட்டம், 88 லட்சம் பேர் இது வந்து இப்போ வருது, தகவல் வருது.
ம்.
8.5 லட்சம் பேர் நீக்கப்படலை, நீக்கப்பட்டிருக்கணும். அவங்க அப்படியே அலோவ் பண்ண சொல்கிறாங்க.
அலோவ் பண்ண சொன்னது யாருன்னு எதுக்கு?
செத்தாலும் அலோவ் பண்ண போகிறாங்கல்ல, பிஎல்ஓட கூட போகிறதுக்கு மிரட்டுறதுக்கு எத்தனையோ பேர் இருக்காங்க.
எல்லா பார்ட்டிலும் தான் sir பிஎல்ஓ போகிறாங்க. அவங்க பார்த்துருக்கலாம் இல்லையா? அது எப்படி நம்ம பகிரங்க குற்றச்சாட்டு?
பாருங்க, இங்கே பாருங்க, எல்லா கட்சியிலையும் ரவுடிகள் இருப்பாங்க. திமுக ரேஞ்சுக்கு இருக்க முடியாது. இப்போ உதாரணத்துக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி இப்போ ஏன் அமைதியாக இருக்காங்க?
95 லட்சம் வாக்காளர் நீக்கினதுக்கு ஸ்டாலின் வந்து பெரிய குரல் எழுப்பியிருக்கணுமா வேண்டாமா?
இல்லை sir, அதுதான் நானும் சொல்கிறேன். என்னென்னா அவங்க இதை விட அதிகமாக எதுவும் நீக்கப்படலாம் அப்படின்னு பயந்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. கம்மியாக நீக்கப்பட்டது இல்லை, அதான் கம்மியாக நீக்கப்பட்டதுனால கொஞ்சம் நிம்மதியாக இருந்திருக்கலாம்னு வைங்க.
1 கோடி தானே sir சொன்னார். 1 கோடியை நான் கூட சொல்லியிருப்பேங்க. எஸ்ஐஆரில் 70% தான் ஓட்டு போடுறாங்க, 30% ஓட்டு போடலை.
ம்
நான் ஈஸியாக 3 கோடி 1.5 கோடி சொல்லியிருப்பேனே. 6 கோடியில் 4 20 போக மீதி 1 கோடி 80 லட்சம் பேரை சொல்லியிருப்பேனே. அதில் என்ன இருக்குது
கண்டிப்பாக. இல்லை, இப்போ நீங்கள் கள்ளக்குறிச்சியில் 8.5 லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கோம், நீக்கப்படலைன்னு சொல்கிறீங்கல்ல. ஆனால் இது வந்து தேர்தல் ஆணையத்துக்கு, இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு கீழே இருக்கவங்க தானே. ஒவ்வொரு இதுலையும் பிஎல்ஓக்கள் போய்கிட்டு தானே இருந்திருக்காங்க.
உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் திரும்ப ஞாபகப்படுத்துகிறேன். தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது வந்து சென்ட்ரல் ஃபோர்ஸ் தான், அதில் மாற்று கருத்து இல்லை.
ம்
ஆனால் அந்தந்த மாநில அதிகாரிகளை வைத்துக்கொண்டு தான் நடக்குது. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் கொடுக்குறேன், முடிஞ்சால் மறுப்பு சொல்லுங்கள். பொது தேர்தல் நடக்கும்போது 70% வாக்கு வருது. உள்ளாட்சி தேர்தல் நடக்கும்போது 80% வாக்கு வருது. இடைத்தேர்தல் நடக்கும்போது 90% வாக்கு வருது. இது எப்படி நடக்குது? ஒரே மக்கள் தானே, ஒரே ராமசாமி, ஒரே ஸ்டீஃபன், ஒரே ஜேம்ஸ், ஒரே இஸ்மாயில் தானே. மாற்று கருத்து இருக்கா? எனக்கு எம்பி யார் வந்தாலும் கவலை இல்லை, எனக்கு என் கவுன்சிலர் கரெக்டாக வரணும்னு கடமை உணர்ச்சியோடு வந்து ஓட்டு போடுறானா? இதுக்கு வந்துட்டீங்க, இடைத்தேர்தலுக்கு வந்துட்டீங்கன்னா டோட்டல் கண்ட்ரோல் ஸ்டேட்டு, ஊழல் உச்சகட்டம், 90% வாக்கு வரும். 5 மணிக்கு மேலே கியூ நிறுத்தி 11 மணி வரைக்கும் டோக்கன் கொடுப்பானுங்க. நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையா? நான் சொல்கிறதுல இருந்து, அதாவது தேர்தல் ஆணையம்ங்கிறது எல்லா தேர்தலுக்கும் ஒன்று தானே sir, பொது தேர்தல் எல்லாத்துக்கும் ஒன்று தானே. பொது தேர்தல்னு வரும்போது சென்டருடைய ஃபோர்ஸ் அதிகம், இடைத்தேர்தல்னு வரும்போது ஸ்டேட்டுடைய ஃபோர்ஸ் அதிகம்.
ம்
அதனால தான் இங்கே 90% வாக்கு வருது. உள்ளாட்சி தேர்தல்னா 80-85% வாக்கு வருது, பொது தேர்தல்னா 70% வாக்கு வருது. இதுவே என்னுடைய பதில். இது எப்படி உங்களுக்கு புரிஞ்சாலும் எனக்கு சந்தோஷம்.
சரி sir, நம்ம அப்படியே கட் பண்ணி இந்த பக்கம் வந்தோம்னா, பிஜேபியில் அண்ணாமலை, தமிழக பிஜேபியில் அண்ணாமலை ஓரம் கட்டப்படுகிறாரா, மறுக்கப்படுகிறாரா?
இல்லைங்க, நீங்கள் அந்த கேள்வியை மாற்றி கேளுங்க. அதாவது இது வந்து திமுகவுடைய வேலை. இந்த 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 மாதிரி எல்லா கட்சிக்குள்ளேயும் நான் பதிலுக்கு வந்துடுறேன். நீங்கள் கேட்ட கேள்விக்கு பின்னாடி இருக்கிற நேர்மையை எடுத்துக்கிட்டு நான் பதிலுக்கு வந்துடுறேன். பட் அதுக்கு முன்னாடி ஒரு முன்னுரை கொடுக்கணும்ல. இப்போது பாமக எவ்வளோ பெரிய கட்சி, அப்பா புள்ள, அதான் எவ்வளோ பெரிய கட்சி.
ம் ஆமாம் ஆமாம்.
அங்கே போய் ஒரு குடைச்சலை ஏற்படுத்த முடியுது. என்னுடைய சோஃபா கீழே மைக் வச்சுட்டாரு, சாப்பாட்டில் உப்புக்கல்ல என்ன விஷத்தை கலந்துட்டார், எப்படி வேணாலும் பேச வைக்க முடியுது. மதிமுகவில் துரை வைகோ போன முறை தேர்தல் போது பேசுனதை நீங்கள் பார்த்தீங்க. தேமுதிக என்ன பண்ண போகுதுன்னு அவங்களுக்கே தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஒரு ஒரு கட்சிக்குள்ளேயும் காங்கிரஸில் எடுத்துக்கோங்க, அங்கே வந்து இந்தியா பூரா 230 தொகுதிகளில் நானும் பிஜேபியும் தான் சண்டை போடுறோம். அவ்வளோ பெரிய கட்சி நான். தென்னகத்தில் 3 மாநிலத்தில் 2 மாநிலத்தில் ஆட்சி செய்கிறோம், ஒரு மாநிலத்தில் ஆட்சி செய்ய போகிறேன் கேரளாவில். அவ்வளோ பெரிய கட்சி நான், இங்கே கூனி குறுகி இருக்கேன்னு ஒரு தொண்டர்கள் பேசுகிறாங்க. ஆனால் அவர்கள் வாய் அடக்கப்படுகிறது. எல்லா இடத்துலையும் திமுக உள்ள பூந்து, அங்கே அதிமுகவில் 5 ஆயிடுச்சு, 8 ஆயிடுச்சு, 10 ஆயிடுச்சு.
இல்லைன்றீங்களா அதிமுகவில்?
இல்லையே.
எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்?
ஏன் இன்னும் சொல்லட்டுமா? 18% வந்து 2019 வாக்கு வாங்கினாங்க. 2021 சட்டசபையில் 33 வாங்கினாங்க. 33 வாங்கும்போது ஓபிஎஸ் இருந்தார், டிடிவி இல்லை.
கரெக்டுங்களா? இப்போ 2024க்கு வாங்க, 20 + 18 38 வாங்கியிருக்காங்க.
ம்.
எப்படி வந்து அந்த பிரிச்சுக்கிட்டதுனால அல்லது எல்லாரும் துண்டு துண்டாக போயிட்டதுனால அதிமுக வாக்கு அதிகமாகுது?
இல்லை, அதிகமாக இருந்த வாக்கு இப்போ பிரிய தானே செஞ்சிருக்கு, சிதற தானே செஞ்சிருக்கு, அதை தான் அவங்க சொல்கிறாங்க.
18 போது டிடிவி இல்லை, 2019 18% வாக்கு வாங்கும்போது.
அதற்கு முன்னாடி நம்ம தேர்தலை பார்க்கணும்ல sir.
நீங்கள் 2016 ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க.
ஆமாம், அவங்க இருந்தாங்கல்ல.
ஜெயலலிதா அம்மா இருந்தால் ஒருத்தனும் வேஷ்டியை ஒழுங்காக கட்ட முடியாது, கீச்சு போட்டு போயிடுவாங்க. அந்த கதையை விட்டுருங்க, அந்த அதிமுக விட்டுருங்க.
சரி,
2016க்கு அப்புறம் பேசுவோம்.
அது எப்படி sir? இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா அதிமுகன்றப்போ 2016
உடஞ்சதுன்னு சொல்கிறது எப்போலேருந்து?
அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மறைந்ததுக்கு பிறகு.
அதே தான் நானும் சொல்கிறேன்.
ஆமாம்,
2017க்கு அப்புறம் நடந்தது 3 தேர்தல் தானே, 19, 21, 24 தானே.
சரி
19ல் 18% வாக்கு வாங்கினாங்க, 21ல் 33 வாங்கினாங்க, 24ல் இவங்க 2 பேரும் என்டிஏவும் இதுவும் சேர்த்தா, அதாவது திமுக எதிர்வாக்குன்னு வச்சுக்கோங்களேன், 20 + 18 38 வாங்கினாங்க. 3 தேர்தல்லையுமே நாத்தாக்கா வாக்கு ஒன்றும் பெருசாக வேறுபட்டுறல.
சரி.
ஸோ வேறு யார் இதில் உள்ள வந்து பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினாங்க? அப்போது பிரிஞ்சாங்க பிரிஞ்சாங்கன்னு சொல்கிறது எல்லாமே தலைவர்கள் விஷயத்தில் குறிப்பிட்ட ஒரு 4 பேர். ஆனால் தொண்டர்கள் விஷயத்தில் எந்த குழப்பமும் வரல. அதனால தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க பிஜேபி அதிமுக கூட்டணிங்கிறது சரியாக வரப்போகுது. நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் வந்துடுறேன். அண்ணாமலையோடைய பிரச்சனை என்னென்னா, திமுகவை நீங்கள் இப்படி எதிர்த்தா வேலைக்காகாது, இந்த 20 + 18 போராது, இந்த 20 + 18 போரும். எப்படி போகிறோம்னா, விஜய் ஒரு 20% வாக்கு பிரிச்சுக்கிட்டு போகிறாரு, நாத்தாக்கா ஒரு 8 பிரிச்சுக்கிட்டு போயிடுது, திமுகவுக்கு வந்து வாக்கு குறைஞ்சிரும். 38, 58, 66, மீதி 34% வாக்கு தான் இவங்களுக்கு திமுகவுக்கு வரும், தோற்று போயிடும்னு சொல்கிறது சுலபமான ஒரு விஷயம். ஆனால் அவங்கக்கிட்ட மாப்பிள்ளைக்கிட்டையும் மச்சாங்கிட்டையும் ஒரு ஒரு வருடமும் 30,000 கோடி வருதுன்னு தியாகராஜன் ஐயா சொன்னார். இப்போ 1.5 லட்சம் கோடி ரெண்டே பேர்கிட்ட இருக்குது, 5 வருடத்தில் வந்தது மட்டும்.
ம்.
அவ்வளோ பெரிய பணத்தை அவங்க செலவு பண்ண போகிறாங்க. மொத்தத்தையும் செலவு பண்ண மாட்டாங்க, 23,400 கோடி செலவு பண்ண போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி பண்ணும்பொழுது இது போராதுங்கிறது அவருடைய வருத்தம். ஒரு பாயிண்ட் என்னோட அபிப்பிராயம்.
சரி.
அண்ணாமலை வந்து என்கிட்ட ஒன்றும் சொல்லலை, ரவி நான் இந்த மாதிரி வருத்தத்தில் இருக்கேன் அப்படிலாம் சொல்லலை. அவருக்கு ரவினா யாருன்னு கூட தெரியுமான்னு தெரியாது. ஆனால் இதுதான் மேட்ரு. அடுத்தது நீங்கள் வாங்க, எவ்வளோ சீட்டு கொடுக்கணுங்கிறதுல அதிமுகவை இப்போ நம்ம நிர்பந்திக்கலைன்னா எப்போ நிர்பந்திப்பீங்க?
ம்.
நான் நிர்பந்திக்கிறேன்னா கத்தியை கீழே வச்சுட்டு இல்லை, கேஸெல்லாம் காட்டி இல்லை, இடியை விட்டு மிரட்டி இல்லை. நான் நிர்பந்திக்கிறது என்னென்னா, ஐயா போன தேர்தல் 2024 தேர்தல் நான் 13 தொகுதியில் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கேன். 13 × 6 76 78 தொகுதிகள் எனக்கு கொடுக்கணும். நீங்கள் அதை 78எல்லாம் எனக்கு வேண்டாம், 50வது இருந்தால் தான் கரெக்டாக வரும் அப்படின்னு நான் பேசுகிறேன்னு வச்சுக்கோங்க. இல்லை இல்லைங்க இது சரிப்பட்டு வராதுங்க, 20 தாங்க முடியும், பாமகவுக்கு 20ங்க, உங்களுக்கு 20ங்க அப்படின்ற மாதிரி அதிமுக பேசினால், நான் வந்து பேசுகிறாங்கன்னு சொல்லலை, பேசுகிறாங்கன்னு நான் சொல்லலை, எனக்கு தெரியாது தொகுதி உடன்பாடு என்ன நடந்தது, பியூஷ் கோயல் என்ன பேசினாருங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது.
ம்.
பியூஷ் கோயல் யாருன்னு மட்டும் எனக்கு தெரியும்.
அவர் வந்து ஏதாவது ஒன்று சாதிக்கணும்னு நினச்சா சாதிக்க நினைப்பார், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஜெயலலிதா அம்மா வந்து இதும்போது பார்க்கல, அவங்க மின் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் போது பார்க்கலங்கிறது வெளில வந்து பேசினார், தேவையில்லாத ஒரு விஷயம், அதெல்லாம் விட்டுருங்க. இப்போ கேள்வி என்னென்னா, அண்ணாமலைக்கு இது போராதுன்னு தெரியுது, நாத்தாக்கா உள்ளே வரணும்னு அவர் நினைக்கிறார், என்னோட அபிப்பிராயம். அல்லது தவெகவை உள்ளே கொண்டு வர்றது உங்களுடைய வேலைன்னு நினைக்கிறாரு. இதில் எங்கேயாவது தடை வந்ததுன்னு வச்சுக்கோங்க, உருப்படாதுன்னு நினைக்கிறார். உதாரணத்துக்கு நாதக சீமான் சொல்கிறார், நான் தான் முதலமைச்சர் அப்படின்னா தான் நான் கூட்டணிக்கு வருவேங்கிறார். எடப்பாடி ஐயா என்ன பண்ணணும்? நான் வேணா இந்த போக்குவரத்து துணை அமைச்சராக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. நிதர்சனத்தை அவருக்கு புரிய வைக்கணும். ஐயா மாதிரி அப்படி பேசி முடிவு பண்ணணும். நம்ம இவர் விஜய் வந்து நான் போனால் போதுன்னு தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நான் அமெரிக்காவுக்கு போய் ட்ரம்ப்புக்கு எதிராக அடுத்த வாட்டி போட்டி போட போகிறேன், ஏன்னா எனக்கு அவ்வளோ தூரத்துக்கு சக்தி இருக்குது, யூஎஸில் என் படம் இவ்வளோ ரிலீஸ் ஆகுது அப்படின்னு அவர் பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்க. பேசி கீசி ப்ராப்ளம் சால்வ் ஆகணும்னு நினைக்கிறார். அதை விட்டு போட்டு 6 தொகுதி உனக்கு, 6 தொகுதி, அதாவதுங்க ட்ரீ டாப்னு ஒன்று சொல்லுவோம், இப்படி இருக்கும். 10 பேர் இங்கே உழைப்பாங்க, அவங்க 5 பேருக்கு ரிப்போர்ட் கொடுப்பாங்க, அவங்க 3 பேர் அவங்க ஒருத்தருக்குன்னு ரிப்போர்ட் போகும்.
ம்
இதுதான் முறையான ஒரு விஷயம் அரசியலை பொறுத்த வரைக்கும். நீங்கள் இப்படி விட்டுட்டு அண்ணாமலையை இங்கே நிற்க வச்சுட்டு இந்த இடத்துல இன்னொருத்தரை நிற்க வச்சுட்டு இவங்க அதிமுகவுக்கு போயிட்டா நல்லதுன்னு நினைப்பாங்க, இதில் திமுகவுக்கு போயிட்டா நல்லதுன்னு எல்லாரையும் சமதளத்தில் நிறுத்தி வச்சுட்டு தொகுதியை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் என்ன போய் நான் வேலை செய்யணும்? என்னுடைய வேலை இது இல்லை, இது கம்மியான வேலைன்னு அவர் சொல்லலை, எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி அவர் பேசலை. இது என்னுடைய வேலை இல்லை, நான் பார்க்க வேண்டியது கூட்டணி எப்படி அமையணும், கூட்டாட்சி வருமா வராதா, அதுதான் நான் பார்க்கணும் அப்படிங்கிற அபிப்பிராயத்தில் அவர் இருக்கார். ஆனால் ஒரு விஷயம் அண்ணாமலை ஐயாவுக்கு நம்ம எடுத்து சொல்லணும். ஐயா, 2024 எது கரெக்டுன்னு நினச்சிங்களோ அதில் ஒரு போர்ஷன் 2026 தப்புன்னு நீங்கள் உணர்ந்திருக்கீங்க. இப்போ தூக்கி போட்டு திரும்பி திமுகவை கொண்டு வந்துட்டு 2031 சரி பார்த்துக்கலான்னு நினைக்காதீங்க.
ம்
நீங்கள் அப்படி நினைக்கிறவர் இல்லை, திமுகவை அழிக்கணும்னு தான் நினைக்கிறீங்க, திமுக இருக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறீங்க. எனக்கு அது ஒத்துக்கிறேன். அப்படி இருந்ததுன்னா இப்போ உதாரணத்துக்கு டிஆர் பாலுவோட கேஸ் நடக்குது, மானம் போச்சுன்னு அவர் தான் கேஸை போட்டார். நாம் யாராவது கேட்டோமா டிஆர் பாலு உங்களுக்கு மானெல்லாம் கரெக்டாக போகுதா, இருச்சி கரெக்டாக இருக்கான்னு கேட்டோமா?
இல்லை.
அவர் தான் போகுதுன்னார். அந்த கேஸுக்கு வரமாட்டேங்கிறார். நான் அண்ணாமலையாக ஆகவே முடியாது, ஏன்னா அண்ணாமலை ஐபிஎஸ். ஆனால் கோர்ட்டு வாசலில் என்னால் உட்கார முடியும், கோர்ட்டை நிர்பந்திக்க முடியும். இவர் ஒரு எம்பியாக இருக்கார், மானம் போச்சுன்னு வழக்கு போடுறாரு, கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாரு. அப்புறம் இந்த கோர்ட்டுக்கு அவர் என்ன மரியாதை கொடுக்குறாரு? கேட்கணுமா வேண்டாமா? ஏதாவது ஒன்று நடக்கணுமே.
ம்
டாஸ்மாக் விஷயத்தில் எடுத்துக்கோங்க, அந்த 1000 கோடி வழக்குங்கிறது நேர்மையான வழக்கு, மாட்டினா செத்தான் அப்படிங்கிற வழக்கு அது.
ம்
ஏன்னா அதில் எங்கேயுமே காம்ப்ளிகேஷனே கிடையாது, சுற்றி விட்டு கதையெல்லாம் விடலை. இத்தனை பாட்டில், இத்தனை மூடி, இத்தனை ஸ்டிக்கர் நீங்கள் வாங்கியிருக்கீங்க, இவ்வளவு தான் நீங்கள் விற்பனைன்னு காட்டுறீங்க.
இத்தனை மின்சாரம் பயன்படுத்தியிருக்கீங்க, இவ்வளவுதான் உற்பத்தின்னு காட்டுறீங்க, நீங்கள் சொல்கிறது தப்பு, இவ்வளவுதான் மேட்ரு. மாற்றி மாற்றி கேட்க வேண்டிய ஒரு மேட்ரு. ஒரு கரூர் விஷயத்துக்கு விஜய் கூட்டிகிட்டு போய் ஒரு 4 மணி நேரம் கேட்க தெரிஞ்ச உங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய ஒரு 6 பேரை தூக்கி லாடம் கட்டினா தெளிவாக பதில் வந்துடும். நீங்கள் கேட்குற கேள்வி ரொம்ப சிம்பிள். அந்த வழக்கு நடக்க மாட்டேங்குது, எதுவுமே நடக்க மாட்டேங்குது. KN Nehru மேலே இருக்கிறது எஃப்ஐஆர் ஃபைல் ஆகி கேஸ் நடந்ததுன்னா சுத்தமாக KN Nehru மிகப்பெரிய ஆள், மிகப்பெரிய பேங்க்விட் குவீன் அவர், ராஜான்னு வச்சுக்கோங்க, போனால் போது பேங்க்விட் ராஜா அவர், பெரிய ஏன்னா குறுநில மன்னர். ஆனால் அல்பமாக மாட்டியிருக்காரு, சுற்றி போட்டு அடிக்க முடியும், பண்ண மாட்டேங்கிறீங்க. எதையுமே பண்ணலைன்னா அப்புறம் எப்படி தேர்தலில் ஜெயிக்கிறது? வெறும் எதிர்ப்பலையை மட்டும் வைத்துக்கொண்டு ஜெயிக்க முடியுமான்னு கேட்டால், எனக்கு தெரிஞ்சு போன ஆகஸ்ட் மாதம் ஒரு வார்த்தை சொன்னார், இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அட் this juncture டிஎம்கேக்கு மேலே எந்த ஆன்டி இன்கம்பன்சியும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலன்னு சொன்னார். அதாவது ஆன்டி இன்கம்பன்சி உள்ளுக்குள்ளே இருக்குது, அது வெளியில் வந்து அவுட் பஸ்ட் ஆகிற அளவுக்கு இல்லை. கோபம் இருக்குது, ரௌத்திரம் இருக்குது, ஆத்திரம் இருக்குது, பொங்கலை அப்படிங்கிற சொன்னார். உடனே அவர் மேலே பாஞ்சிங்க, அவர் பாவம் விளக்கம் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ அதுதான் எனக்கு தெரிஞ்ச அவருடைய மனசில் ஓடிட்டு இருக்கணும். அதனால் இதுக்கெல்லாம் விடை தெரியணும். அமித்ஷா ஒரு இடத்துல இறங்கி அடிக்கிறாருன்னா அவருக்கு எப்படி பண்ணணும்னு தெளிவாக தெரியும், நேர்மையாக. ஆனால் அது பத்தலை, எங்கேயோ தடைப்படுது. இந்த வருத்தம் அண்ணாமலை, நான் அண்ணாமலையாக இருந்தால், நான் வாய்ப்பில்லை இருந்தால் எனக்கு இதுதான் காரணமாக தெரியுது. ஆனால் அண்ணாமலை ஐயா கிட்ட எனக்கு ஒரு கோரிக்கை உண்டு. ஐயா, நீங்கள் தான் சொன்னீங்க டெண்டரெல்லாம் யார் யாருக்கு விட்டுருக்காங்க, சொந்தக்காரங்க எத்தனை பேர் அப்படிங்கிறத வெளியிடுறேன்னு சொன்னீங்க. தயவு செஞ்சு அதை முயற்சி பண்ணுங்கள். உங்களை டிஎம்கே ஃபைல்ஸில் யாராவது தடுத்துருக்கலாம். முதல் ஃபைல் விட்டீங்க, ரெண்டாவது ஃபைல் விட்டீங்க, தெரியாது யாராவதுங்கிற வார்த்தை நான் வந்து, ஏன்னா திமுகவால் யாரை வேண்டுமானாலும் விலைக்கு வாங்க முடியும்.
யார் தடுத்திருப்பா நினைக்கிறீங்க?
ஒரு ஆளை உட்கார வச்சு சொத்து அண்ணாமலை நம்ம இந்த பாருங்க, சிலதெல்லாம் பேசும்போது அதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்லியிருக்கேன்.
அப்போ அண்ணாமலையை விலைக்கு வாங்கிட்டாருன்னு சொல்ல முடியுமா?
இப்போது இவங்க பத்தினியா இல்லையான்னு நீங்கள் யாரை வேணாலும் கேள்வி கேட்கலாம். சீதையை பற்றி பேசும்போது அந்த வார்த்தை, அந்த எண்ணமே வந்துடக்கூடாது. நீங்கள் அந்த மாதிரி நேர்மையான ஒரு அரசியல்வாதி. அவர் வந்து ஐபிஎஸ்ஸை விட்டுட்டு வந்ததே எதனால் அப்படின்னா, இந்த சிஸ்டத்தில் என்னால் எதுவும் சாதிக்க முடியாது, அதிகாரம் இருந்தால் தான் சாதிக்க முடியும். அவரே சொல்லியிருக்கார் இல்லையா, டிகே சிவகுமார் எத்தனை முறை போலீஸ் ஸ்டேஷனில் வந்து முட்டி போட்டுட்டு உட்காந்துருந்தாருங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காரு. நான் கொஞ்சம் இறங்கி சொல்கிறேன், அவர் வேறு விதமாக சொன்னார். இந்த சிஸ்டத்தில் அதிகாரம் வேணும்னு சொல்லித்தான் அவர் அதிக அரசியலுக்கே வர்றார். அரசியல்வாதியாக வந்துட்டு அப்புறம் ஃபியூஸ் அப்படிங்கினீங்கன்னா என்ன அர்த்தம்? பெட்ரோமாஸ் லைட்டை வச்சுக்கிட்டு போகிறதா? இது எனக்கு தெரிஞ்ச அவருடைய வருத்தங்களாக இருக்கலாம்.
அதான், ஏன்னா தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் அறிக்கை குழு தயாரிச்சதுலேயே அவர் பேர் விடுபட்டிருக்கு. அதுக்கப்புறம் 6 தொகுதிக்கு தொகுதி பொறுப்பாளராக போட்டிருந்தாங்க, அதுலேயும் இல்லைன்னு சொல்லி அவர் வெளில வர்றாரு.
இங்கே பாருங்கள், நீங்கள் இந்த விஷயத்துக்குள்ளே நீங்கள் ஏன் வரக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன்னா, இதெல்லாம் திமுக சைட்லேருந்து அறிவாலயத்திலேருந்து வெளில விடுற ஒரு விஷயம். நான் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒரு தேர்தல் குழு இது பண்ணதுன்னா ஒரு அமைப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்
பிஜேபிக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குன்னா மாநில தலைவர் யாரோ அவர் தான் சிஸ்டமை ரெடி பண்ணுவார். அவங்க போய் அண்ணாமலைஜிக்கிட்ட காட்டுவாங்க, அவர் கரெக்ட் பண்ணுவாங்கங்கிற மாதிரி இருக்குமே ஒழிய, அதிமுக மாதிரி தேர்தல் அறிவிக்கையை ஜெயலலிதா அம்மா தான் ரெடி பண்ணாங்க. காங்கிரஸில் போன முறை தேர்தல் அறிக்கையை ரெடி பண்ணது சிதம்பரம். எப்போ பார்த்தாலும் பொய் சொல்கிறதுக்கு கரெக்டான ஆள் யாருன்னு பார்த்துட்டு ரெடி பண்ணுறது திமுகவில் கனிமொழி. எப்படி ஏமாற்றலாம், எப்படி கதை விடலாம், எப்படி ஒருத்தனை மெஸ்மரைஸ் பண்ணலாம், கவரலாம், இந்த கதைக்கெல்லாம் அவங்க. ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? 2011 ஜெயிக்கும்போது அதிமுகவில் ஜெயலலிதா அம்மா அந்த தேர்தல் அறிவிக்கையை ஒரு ஸ்டேட்ஸ்மேன் கமிட்டிகிட்ட கொடுத்து தான் வாங்கினாங்க. அவங்க ரெடி பண்ணலை. ஏன்னா அந்த தேர்தல் ரொம்ப குரூஷியலாக இருந்தது. 2004, 6, 9ன்னு அவங்க தோத்துட்டாங்க, 3 முறை தோத்துட்டாங்க. 11 வரும்போது ரிஸ்க் எடுக்க விரும்பல. ஜெயலலிதா அம்மா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒருத்தர். She gave it to someone. So தேர்தல் அறிவிக்கையில் என் பேர் இருக்கா இல்லையாங்கிறது முக்கியம் இல்லை. யார் பேரை சொன்னால் கைத்தட்டல் வருதுங்கிறது அமித்ஷாக்கு தெரியும். கீழே இருக்கிற இந்த திமுகவோட அண்ணா அக்கா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறவங்களெல்லாம் தூக்கி போட்டு மிதிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் யாருமே அவங்க அவங்க சேவைகளை ஒழுங்காக செஞ்சுட்டு வந்தவங்க தான். அதை நான் குறைச்சி மதிப்பிடுற அளவுக்கு நான் களத்தில் இறங்கி வேலை செஞ்சவங்கெல்லாம் அவங்களாம் ரொம்ப வருஷமாக செய்கிறாங்க. ஆனால் அமித்ஷாக்கு தெரியும் யார் பேர் சொன்னால் கைத்தட்டல் வருதுன்னு. பேர் இருக்கணுங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு.
ஓகே sir, உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் sir.